அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜோதிடத்தில் ராசி சக்கரத்தில் காலபுருஷ தத்துவப்படி கன்னி ராசி அப்படிங்கிறது ஆறாம் இடம். வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் இதெல்லாம் சொல்லக்கூடியது ஆறாம் இடம் கன்னி ராசி. அந்த ராசிக்கின் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். குறுக்கு வழியும் அதே தான் சொல்லுவாங்க. அதாவது தேவையில்லாத வேலைகள்லாம் செய்கிறது, சரியில்லாத அவப்பெயர்கள் வர்றது, குறுக்கு ரூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆறாம் இடத்தை. இந்த ஆறாம் இடத்து அதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்தில் வந்து நீச்சம். பனிரெண்டாம் இடத்துல ஏன் நீச்சமாகுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்னன்னு பார்த்தோம்னா, பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செலவு. அப்போ ஆறாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன். அப்போ கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கக்கூடிய இடம், இல்லற சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பனிரெண்டாம் இடம். அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது குறுக்கு ரூட்டு. அப்போ அந்த குறுக்கு ரூட்டுக்கு அதிபதியானவர் பனிரெண்டாம் இடத்தில் நீச்சமாயிறாரு. அப்போ இல்லற சுகம் அப்படிங்கிறது வேறு வகையில் குருட்டு ரூட்டில் போயிடக்கூடாது, குறுக்கு ரூட்டில் போயிடக்கூடாது, தப்பான வழியில் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இயற்கையின் படைப்பில் மிகப்பெரிய ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம்.